இந்த கதையின் பெயர் புத்திசாலி
மீன். ஒரு நாள் ஒரு மீனவர் வழக்கம்போல ஒரு நதிக்கு மீன் பிடிக்க சென்றார். அவர் தன் வலையை வீசினார். பின்னர் அந்த வலையில் மீன் சிக்கும் வரை காத்திருக்கத் தொடங்கினார். அவர் எண்ணினார், நான் நிறைய மீன்களை பிடித்தால் சந்தையில் விற்று நல்ல பணம் சம்பாதிக்கலாம். அதற்குள் அவர் வலையை இழுக்க முயற்சிக்கிறார். ஏனெனில் தன் வலையில் நிறைய மீன்கள் இருக்கலாம் என்று நம்பினார். ஆனால் வலையில் வெறும் ஒரு சிறிய மீன்தான் சிக்கியுள்ளது. அந்த நேரம் அந்த சிறிய மீன் திடீரென்று பேச ஆரம்பித்தது.
ஓ மீனவரே, தயவு செய்து, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள்.
மீனவர் முதலில் கவனிக்கவில்லை. மீண்டும் அந்த சிறிய மீன் சொன்னது.
ஓ மீனவரே, நான் உங்களுக்கு ஒரு பெரிய உதவி செய்ய ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் என்னை மீண்டும் நீரில் விட்டுவிட்டீர்கள் என்றால் நான் என் எல்லா நண்பர்களையும் உங்கள் பற்றி தெரிவித்து அவர்களை நதிக்கரைக்கு அழைத்து வந்து விடுவேன். அப்போது நீங்கள் மீண்டும் வரும்போது மிக அதிகமான மீன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
மீனவர் தன்னுடைய உள்ளத்தில் சிந்தித்தார். இன்று ஒரு சிறிய மீன் கிடைத்தது. ஆனால் நாளை நிறைய மீன்கள் கிடைக்கும். அந்த சிறிய மீனை மீண்டும் நதிக்குள் விட்டுவிட்டார். அந்த சிறிய மீன் மிகவும் மகிழ்ச்சியாக நீரில் குதித்து திரும்பி ஒருபோதும் வரவில்லை.